தாம்பரம் மாநகராட்சியில் இந்த வருடத்திற்கான கடைசி மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. கடந்த மூன்று வருடங்களாக அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் பகுதிக்கு எந்தவித அடிப்படை வசதிகளையும் செய்யவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சங்கர் மேயரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பெரும் சலசலப்பு நிலவியது. தாம்பரம் மாநகராட்சியில் இந்த வருடத்திற்கான கடைசி மாமன்ற கூட்டம் மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் எழுபது வார்டுகளில் இருந்த மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் மண்டல தலைவர்கள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் சங்கர், சிட்டலப்பாக்கம், கடப்பேரி, தாம்பரம் ஆகிய பகுதிகளில் பூர்வீகமாக குடியிருந்து வருகின்றனர். கடந்த மூன்று வருடங்களாக எந்த வரியையும் தாம்பரம் மாநகராட்சி சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அப்படியே வரி விதித்தால் அதிகமாக வசூலிக்கப்படுவதாக மேயரிடம் சரமாரியாக கேள்வி எழுப்பினார். மேலும் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் அடிப்படை பிரச்சனைகளை தெரிவிப்பதற்காக தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டால் எந்தவித பதிலையும் அளிக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். இதனால் மாமன்ற கூட்டத்தில் பெரும் சலசலப்பு நிலவியது. பின்பு மாற்றுத்திறனாளி நியமன குழு தலைவராக பம்பல் கவிதா என்பவர் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்திய மேயர் வசந்தகுமாரி பாராட்டு தெரிவித்தார். பேட்டி எதிர்க்கட்சித் தலைவர் சேலையூர் சங்கர்.
ஏங்க, நான் கொடுத்த லெட்டர் என்ன பண்றீங்க? கொடுத்த லெட்டர் என்ன பண்றீங்க? ஆ, ஊரில் கத்துறீங்களே, லெட்டர் என்னாச்சு? கொடுத்த லெட்டர் என்னாச்சு? லெட்டர் கொடுக்க வழி இல்லை, லெட்டர் கொடுக்க ப- ப- பதில் சொல்ல முடியலன்னா ஏன் இது பண்றீங்க? எத்தனை முறை லெட்டர் கொடுப்பாங்க? ஒரு ஏங்க, ஹலோ, அதெல்லாம் எங்க மக்கள் தாங்க, எங்க வாழ்கிறவங்க தான் வரி கட்டுறாங்க, என்ன எல்லாம் பண்றாங்க. எதுக்கு நீங்க இது பண்றீங்க?
போதும், முடிஞ்சுச்சா?
முடியலங்க, இப்ப பதில் சொல்லுங்க. எதுக்காக நீங்க ஒண்ணு செய்யுங்க, எங்க ரிப்ளை எங்க ரிப்ளை கொடுங்க.
பதில் இல்லைன்னா நீங்க உட்காருங்க, பேசிட்டே இருந்தா எப்படி
கொடுத்த லெட்டருக்கு எங்களால் நிதி இல்லை அப்படின்னு கொடுங்க. ரெண்டாவது, எங்க வார்டுல எந்த அதிகாரியும் வரதும் இல்லை, போனு எடுக்கிறதும் கிடையாது, போனு எடுக்கிறதும் கிடையாது, வரதும் கிடையாது. ஆனா இந்த மண்டல குழு தலைவர் மட்டும்தான் ஜாலியா பேசிக்கிறான் தவிர மாமன்ற உறுப்பினர்கள் ஒன்றும் பேசல. நான் மண்ட- உங்க உங்க ஒண்டிதான் நடக்கிறது பாரு, மாமன்ற உறுப்பினர் உங்களை குமுறிக்கிறோம். சரி, அதை விடுங்க. மூணு லட்சம் ரூபாய் ஒரு மாமன்ற உறுப்பினருக்கு நிதி ஒதுக்கி என்னாச்சு?
மூணு லட்சம் ரூபாய் இல்ல முப்பது லட்சம் ரூபாய் இப்ப சப்ஜெக்ட் வார்டு
அது இப்பங்க அந்த அம்மா எழுதி வாய்ஸ்தாங்க. எங்க அந்த அம்மா இந்த ஒரு ஒரு கவுன்சிலருக்கு மூணு லட்சம் ரூபாய் அலாட் பண்ணாரு. எங்க மூணு லட்சம் ரூபாய் எங்கங்க அது?
அக்கௌண்ட் செக் பண்ணியானே?
ஏங்க இந்த பாருங்க, எங்களுக்கு லெட்டர் வேணும் கமிஷனர் சார், எங்களுக்கு ரிப்ளை வேணும். ஏ, நாங்க கொடுத்த லெட்டருக்கு எங்களால் நிதி இல்லை, எங்களால செய்ய முடியாதுன்னு லெட்டர் கொடுங்க.
நீ குடுக்குற சொல்றதெல்லாம் ரிப்ளைவா எப்படி கொடுக்க முடியும்? என்ன நிலவரமோ அதான் ரிப்ளைவா கொடுக்க முடியும்.
அதான் அதான் மோடி.
கலந்துக்க சொல்லுங்க. நீங்க மண்டல கூட்டத்தையே புறக்கணிக்கிறீங்க.
ஏங்க, மண்டல கூட்டத்தை எட்டு கவுன்சிலரு சரியா வேலை செய்யல, நாங்க புறக்கணிச்சோம்.
அப்படிலாம் இல்ல. அதாவது முதல்ல அவங்க நியமன கவுன்சிலர். ஒரு நிமிஷம், எல்லாருக்கும் ஒரு நிமிஷம். அவங்க பேரு கவிதா. இவங்க தான் நம்மளுடைய மாநகராட்சியுடைய நியமன கவுன்சிலர். நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் அறிவிச்ச மாற்றுத்திறனாளிகளுடைய நியமன கவுன்சிலர் இவங்க தான். அவங்களுடைய பேரு கவிதா. நாம பம்மல் பகுதியை சேர்ந்தவங்க அவங்க. உட்காரு, அஞ்சாவது வார்டுல உட்காரு.
இந்த விளம்பரம் வச்சிருக்கோம். எவ்வளோ ஓப்போ, விவோ என்ன விளம்பரம் வச்சிருக்கோம். அது ஒரு விடுதலை போராட்டத்துடைய வீரருடைய எங்கள் சார்பாக, இஸ்லாமிய மக்களுடைய சார்பாக. பொருள் எண் இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது. பொருள் எண் இருபத்தி ஒன்பது.
வருஷத்துக்கு அவ்வளோதானே சார் வரும்.
பொருள் எண் முப்பத்தி ஆறு, பொருள் எண் முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஒன்று, பொருள் எண் நாற்பத்தி மூணு.
வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களுக்கும் துணை மேயர் அவர்களுக்கும் ஆணையாளர் மண்டல
இல்ல, கொடு, கொடு. அந்த பக்கம் கொடு. வா மாமா, அந்த பக்கம், அந்த பக்கம். இப்படி வந்துருமா. ஆ, அவங்க சீக்கிரம் போகணும்.
சின்னதா பேசுங்க.
சிம்பிளா.
இந்த ஒரு சின்ன பிரச்சனை, சின்னதா பேசுங்க.
சின்ன பிரச்சனை தான்.
வரி வரி சம்பந்தமா சொன்னா.
வணக்கம். இன்னைக்கு நடந்த மாநகராட்சி கூட்டம் வந்து பிசுபி தந்தது ஒன்றுமே இல்லை. சப்ஜெக்ட்னா ஒன்றுமே எதுவுமே கிடையாது. எந்த எந்த சப்ஜெக்டும் இல்லாமல் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் முடிஞ்சு போச்சு. தாம்பரம் மாநகராட்சியில் தாம்பரம் மாநகராட்சியில் பூர்வீகமான சொத்து உள்ள இடம் சேலையூர், சிட்லப்பாக்கம், கடப்பேரி, பழைய தாம்பரம், முடிச்சூர், இரும்பலூர், சாண்டூர் இந்த பகுதியில் வந்து பட்டா தான் வச்சுக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து வேறு ஒன்றுமே இல்லை, பட்டாதாரிங்க எல்லாமே. அவங்க ஒரு மூணு வருஷமாக நாங்கள் அவங்களுக்கு பட்டா இது வரி போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டால் மூணு வருஷமாக பழைய ஆர்வ பாரு இவரை பாருன்னு சொல்கிறாங்களே தவிர வரி போடல. கட்டுக்கடங்காத வரி அதிகமாக அந்த இந்த மாநகராட்சி போட்டும் புதுசாக வரி போடுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே. ரெண்டாவது, சட்டசபையில் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் யூஜிடி அறிவித்தாங்க. சட்டசபையில் அறிவித்து ஒரு வருஷம் ஆகும்போது இது வரலாம் எந்த தகவலும் இது வரலாம் இது வரலாம் கண்டிப்பாக வரல.
ஒன்றுமே வரல. பொதுவாக வந்து நாங்களும் பல பத்து கவுன்சிலர் இருக்கிறோம். பத்து கவுன்சிலரும் நாங்கள் பல முறை ஒரு மூன்றரை வருஷமாக மனு கொடுத்து பார்த்தோம், கம் கம்பெனி கொடுத்து பார்த்தோம், சொல்லி பார்த்தோம். ஒரு அதிகாரி கூட அதிமுக கவுன்சிலர் இருக்கிற வார்டுகளில் எந்த அதிகாரி வர்றது. ரெண்டாவது ஃபோனும் எடுக்கிறது கிடையாது. சப் அதான் நான் கேட்டேன் இப்போ கூட்டத்தில், நான் கொடுத்த லெட்டருக்கு நிதி இல்லை, உங்களுக்கு செய்ய முடியாது, லெட்டரை திருப்பி ரிப்ளை கொடுங்க எனக்கு. அதான் இந்த கூட்டத்தில் கேட்டோம். இந்த கூட்டம் வந்து எந்த காரஞ்சாரி எதுவுமே கிடையாது, மக்களுக்கு பயன்படக்கூடிய எதுவுமே கிடையாது. வழக்கம் போல் சப்ஜெக்ட் ஃபுல்லாக வச்சுக்கிறாங்க, டெண்டர் ஃபுல்லாக வச்சுக்கிறாங்க, எல்லாம் அவங்க அவங்க பயன்பாட்டுக்குண்டான இந்த கூட்டமாக தவிர மக்களுக்கு பயன்படுகிற க கருத்தாக சப்ஜெக்டாக இது இல்லை. அதனால் இதெல்லாம் வந்து வெகு சீக்கிரத்து பாருங்கள். அந்த ரோடு அதிமுக பீரியடில் மூணு ரேர் போடுவாங்க, தார் ரோடு போட்டால். இப்போது எங்கள் மாவட்ட கழக செயலாளர் அந்த சிட்லப்பாக்கராஜன் சொன்ன மாதிரி கருப்பு தோசை போட்ட கை இந்த மழையில் மொத்தம் அடிச்சு போச்சு. பல கோடி ரூபாய் இந்த மாநகராட்சியில் வரி மக்களுடைய வரி பணம் வீணாக போயிடுச்சு. இதெல்லாம் நாங்கள் கேட்டால் எதுவும் கேட்டோம். இப்போ எதுவும் கேட்டால் ஒன்று கட கடகடன்னு வாசித்தாங்க, கடகடன்னு பண்ணாங்க, ஸ்பீடாக முடிஞ்சு போச்சு. இது ஒன்று டெண்டரு கூட்டமாக நடந்தது. இது அவங்களுக்கு மேயருக்கு, துணை மேயருக்கு, மந்திரிக்கு, எம்எல்ஏக்கு பயன்படக்கூடிய கூட்டமாக இது நடந்து முடிஞ்சு. ஓகே,
சார், குறிப்பா இந்த இலவச பட்டா கொடுத்தாங்கல்ல, அது ஆன்லைன்ல ஏறலன்னு சொல்லிட்டு எல்லாருமே குற்றச்சாட்டு சொல்றாங்க.
ஆமாம். அது அது மேகால் போகிறவங்களை போய் எப்படி ஆன்லைன் ஏறும்? மேகால் எங்கள் மப்பேடு பக்கம்லாம் போனீங்கன்னா அது கொடுத்து இருபது வருஷம் முப்பது வருஷமாக மேகால் போகிறவங்க கொடுத்து ஆன்லைன்லேயே ஏற்றலை. அது ஒரு இதுதான், விளம்பரம் தான். பொதுவாக விளம்பரம் இல்லாமல் இதை கொடுத்துலாம் ஒன்றும் நடக்காது. பட்டா கொடுத்து ஒன்றுமே இல்லையா. அகல் பக்கம் மப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் மேகால்லே அந்த பட்டா மட்டும் இருக்குது, கம்ப்யூட்டர் ஏறின ஒன்று ஏறு. நிறைய குறைபாடுகள் இருக்குது. அந்த மக்கள் மனித மனமாற்றங்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். வெகு விரைவில் ஒரு இன்னும் ஒரு மூணு நாலு மாதம் இருக்குது. ஒரு ரெண்டு அமாவாசை தான் இருக்குது ஆட்சியினுடைய அதிகாரம். ரெண்டு மாதம் அமாவாசை இருக்குது. தமிழகத்தினுடைய இந்த பகுதியில் எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் போட்டியிட இருக்கிறாரு. அவர் பெருவாரியான அவர்களை வாக்களித்து அமைச்சராக ஆக்கினார். தாம்பரம் இந்த பகுதியில் சிறப்பாக இருக்கும் என்று கேட்டு வச்சுக்கிறேன்.
பத்தே காலுக்கு ஆரம்பிச்ச மீட்டிங் பதினொன்னே காலுக்குலாம் முடிஞ்சிருச்சு.
அதை பிசுபித்து போட்ட மீட்டிங் ஒன்றுமே இல்லை.
இதுல குறிப்பா நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலுக்கான ஆளுங்கட்சிக்கான செலவுக்கான கூட்டம் இதுதான்.
கூட்டம் அவ்வளோதான். ஓகே, நன்றி நன்றி.